மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் டங்ஸ்டன் எடுக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதை கண்டித்து நாற்பத்தி எட்டு கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் உட்பட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். Madurai மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மலையை வெட்டி டங்ஸ்டன் எடுக்க வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதனை கண்டித்தும் மத்திய அரசு வழங்கியுள்ள உத்தரவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளையும் உடன் பார்த்து வருகிறோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நாற்பத்தி எட்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அனுமதியை திரும்ப பெற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துராஜா. முத்துராஜா, அந்த பகுதி மக்களின் கோரிக்கை என்ன?
வணக்கம் ஹாசினி. Madurai மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி மற்றும் நாயக்கர்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமம் வெட்டி எடுப்பதற்காக வேதாந்தாவின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதனை க கண்டித்து அரிட்டாப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சேர்ந்த மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டம் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று ம Madurai மேலூர் அருகே உள்ள வல்லாளப்பட்டியில் அரிட்டாப்பட்டி மற்றும் வல்லாளப்பட்டி, மாங்குளம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்று கூடி மத்திய அரசின் இந்த உத்தரவிற்கு எதிராக தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு உடனடியாக டங்ஸ்டன் எடுக்க வழங்கப்பட்டுள்ள அனுமதியை வந்து உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மேலும் Madurai மாவட்டத்தில் தமிழர் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் பல்வேறு தமிழ் கல்வெட்டுகள் மற்றும் குடவரை கோயில்கள், சமணர் படுக்கைகள் உள்ளதால் இந்த Madurai மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தமிழ் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுலான் மற்றும் பல்வேறு இயற்கை வள அமைப்பினர் மற்றும் விவசாய சங்கத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து மத்திய அரசு உடனடியாக இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும். மேலும் மாநில அரசு மேலூர் பகுதிகளில் எந்த விதமான கனிமங்கள் எடுப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடாது என தெரிவித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் இதனை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் இப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். ஹாசினி.
விவரங்களுக்கு நன்றி முத்துராஜா.
குற்றங்களின் மறுபரிமாணம் நிகழ்தகவு நமது news tamil தொலைக்காட்சியில் விரைவில்.